வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து வெண்டிக்காய் தால் தான் பண்ண போகிறேன். இது வந்து கோல்டன் பீச்சில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினது. என் தங்க செஞ்சு வாங்கினாப்புல, வசந்தகுமார் சார் இதில் சரத்குமார் கையில் வாங்கினாப்புல, ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினாப்புல. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது யாருமே இது வரைக்கும் செஞ்சதில்லை. இது எங்கள் அம்மாவுடைய கைப்பக்குவம். இது அம்மா தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தேங்காய், சோம்பு, சீரகம், பெருங்காயம், இந்த வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொண்டக்கடலை, 2 பச்சை மிளகாய், இது தனியாக அரைச்சிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ பாருங்கள், ரெண்டையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதில் பச்சை மிளகாயும் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை இதில். இப்போ பாருங்கள், வெண்டைக்காயை வந்து இப்படி நறுக்கி வச்சுக்கணும், ரெண்டாக வகுந்துக்கணும். அதே மாதிரி இந்த சைடும் ஒரு சைடு இந்த மாதிரி வகுந்துக்கணும். அதில் தான் ஸ்டஃப் பண்ண போகிறேன். இப்போது இந்த பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரிய காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி இது பண்ணிக்கணும். ரெண்டு சைடும் ஒரு இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்குன்னா இந்த சைடு வந்து குறுக்க நறுக்கிக்கணும். இந்த மாதிரி தான் ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கணும். எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அடுப்பில் போடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்துட்டுருக்கு. நல்லா இன்னும் 2 நிமிஷத்தில் எடுத்துடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி.